நம்மை அழிக்கும் சுபாவங்கள். பரிகாசம். மனிதர்களிடையே பரிகாசம் செய்வது பரவலாக 70% மக்களிடையே உள்ளது. இவர்களுக்கு பரிகாச சிந்தனை இருக்கும். பரிகாச சிந்தனை உள்ளவர்களுக்கு அநேகமாக தாழ்வு மனப்பான்மை, தற்பெருமை, பொறாமை, தன்னால் முடியாமை, சோம்பல் போன்ற குணங்கள் இருக்கும். சில ஏழை மாணவர்கள் சுமார் 60,000 சம்பளம் பெறும் விரிவுரையாளர் கரும்பலகையில் எழுதும் போது ராக்கெட் விடும் காட்சி எப்படிப்பட்டது. பரிகாசம் செய்யப்படும் நபர் மிகவும் உயர்வானவர். பரிகாச சிந்தனை உள்ள மாணவன் ஒரு மிலச்சன், தாழ்வான சிந்தனை உள்ளவன். பரிகாச சிந்தனை உள்ளவர்கள் எல்லாவற்றிலும் தாழ்வானவர்கள். தனக்கு உயர்ந்த நிலையாக முடியவில்லையே என்ற சிந்தனை பரிகாசத்தில் முடிகிறது. தானும் முயன்று அவர்களைப் போல் ஆக வேண்டும் என்று நினைக்காமல் சோம்பேறியாயிருந்து பரிகாசித்தல். இதில் யோசனை உள்ளவர்கள் எல்லா பரிகாசங்களையும் நேர்மறை நேர்மறையாகவே எடுப்பார்கள். எதிர்மறை பரிகாசத்தை நேர்மறை பரிகாசமாக எடுக்க வழிகள். 1. என்னை பற்றி பலர் சிந்தனை பண்ணுகிறார்கள். இந்த சமூகத்தில் எனக்கும் சமூக அங்கீகரிப்பு உண்டு. 2. என்னை கண்டு கொண்டார்கள். 3. என்னை பற்றி பிரமாதமாக சிந்தனை பண்ணி பேசுகிறார்கள். 4. பிறர் பொறாமைப்பட வாழ்கிறேன். 5. நான் வளர்ச்சி அடைகிறேன். 6. என்னை நினைத்து ஏதோ சொல்கிறார்களே, நன்றி. 7. பலர் திடீரென்று பரிகாசம் செய்ய ஆரம்பித்தால் நான் வாழ்க்கையில் வளர்ச்சி அடைகிறேன் என்று அர்த்தம். 8. என்னுடைய வளர்ச்சி மேல் ஓங்குகிறது, பலர் கண்களை உறுத்துகிறது என்பவை. சிலர் சில பட்ட பெயர்களை சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் வைத்து கேலி செய்வார்கள். பரிகாச சிந்தனை உள்ளவர் உயர்வானவர்களாக இருக்க முடியாது. இவர்களை மேல்மட்ட சமூகம் ஆதரிக்காது. இவர்கள் திருடர்களைப் போல் கீழ்மட்ட சமூகத்தில்தான் பழக வேண்டும். மேல்மட்டத்தில் சிறந்து பழகும் முறை மேனரிசம், எத்திகேட், டெக்கோரம், விருந்தோம்பல், அமைதியான பேச்சு, பிறரை புண்படுத்தாத பேச்சு, செயல், சாப்பிடும்போது டேபிள் மேனர்ஸ் இவைகள் இருக்கும். இந்த பரிகாசம் பண்ணும் புத்தி கெட்டவன் மேல் குறிப்பிட்ட உயர்ந்த சமுதாயத்தில் பழக தகுதியற்றவன். பரிகாசத்தை மாற்றும் முறைகள். 1. இறைவனால் படைக்கப்பட்ட மானிடரை மதித்தல். 2. பிறரை மதித்து வாழ்த்த கற்றுக்கொள்ளல். 3. நம்மையும் பிறர் மதிக்க வேண்டும் என்று எண்ணுதல். 4. பிறர் செய்யும் நல்ல காரியங்களை மட்டும் எடுத்தல். 5. மற்றவர்களுக்கு நாம் மாதிரியாக இருத்தல். 6. தன் காரியங்களை பார்க்க ஆரம்பித்தல். 7. நன்றாக படித்து பணம் சம்பாதித்து சிறந்த அந்தஸ்து கிடைக்க அரும்பாடுபடுதல். 8. மற்றவர்கள் காரியங்களில் மூக்கை நுழைக்காமல் இருத்தல். 9. பிறரை பார்த்து பொறாமைப்படாமல் இருத்தல். 10. பிறரையும் நம்மையும் ஒப்பீடு பண்ணாதிருத்தல்.